Never give up, never give up. உன்னாலே முடியும் தம்பி தம்பி. பொத்துவிலுக்கு வந்து கொண்டிருச்சு. பொத்துவில வெயில் அடிச்சு யானை சொல்லியாச்சு மாட்டே சிங்கம் கொண்டு வாரடா நாங்களும் ஓடிடுவோண்டா அப்படின்னு சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதை எனக்கு உறவுகளுக்கும் உறவு நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இன்றைய தினம் பயணம் பன்னிரெண்டாவது நாள். பன்னிரெண்டாவது நாளுக்கான பயணம் ஆரம்பமாகின்றது. இது ஆரம்பமாகின்ற இடம் சியம்பலாண்டுவ. சியம்பலாண்டுவையில் இருந்து பொத்துவில் நோக்கிய இன்றைய தினத்தின் பயணம் மிகவும் சுவாரஸ்யமாகவும் மிகவும் வினோதமானதாகவும் மிகவும் ஆபத்தானதாகவும் இருக்க போகின்றது. காரணம், இந்த பயணத்தில் பாதி தூரம் காட்டு வழியாக யானை இருக்கின்ற காட்டு வழியாகத்தான் செல்ல வேண்டி இருக்கின்றது. ஆதலால் தான் இன்றைய தினம் ஏழு பதினைந்து அளவில் பயணத்தை ஆரம்பித்தோம். இந்த வீடியோ பதிவினை உங்களுக்கு வழங்குபவர்கள் SYMI holding private limited and big city group of company. இந்த முதலாவது ஆரம்பமான உடனே படிய வெயில் அண்டிஷன்டா, செவிட்டில் தார அளவுக்கு வெயில். நேத்தண்டிஷன்டா, நேற்றைய தினம் உயிர் போச்சு, என் மூச்சு உயிர் போச்சு நேற்றைய தினம். அப்படிப்பட்ட ஒரு வெயில் ஒன்று தான் நேற்றைய தினம் பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல வெயில் படுது. எங்கள் நண்பர்கள் சஹாக்கள் வந்துருச்சு பொத்துவிலிருந்து. சந்தோஷம் உண்மையில் வந்து சந்தித்ததுக்கு. இந்த பொத்துவிலிருந்து சஹாக்கள் ரெண்டு பேர் வந்துருச்சு, சந்திச்சுட்டு போவோம்னு சொல்லி. ஆரம்பமே இப்போ எட்டும் இருபத்தி அஞ்சு இந்த ஜங்ஷன் இங்கே மகாகலு கொல்ல அப்படின்னு சொல்லி ஏரியாவில். இப்போ இந்த இடத்துல இன்றைக்கும் வெயில் தான். இந்த வெயிலை தாங்கி பிடிச்ச இனி மாதிரி சக்தியும் நல்லா வந்துடட்டும் இன்ஷா அல்லாஹ். மகாகலு கொல்ல போலீஸ் ஸ்டேஷன் தான் இது. இப்போ இந்த மகாகலு கொல்ல போலீஸ் ஸ்டேஷன் போஸ்ட்டை தாண்டி தான் இப்போ வைத்து கொண்டு இருக்கிறது. ஊருக்காக வாழும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது தனநனநனையாது. ஆனால் நாய் நீச்சு சத்தமாக பண்ண நாய் உழைச்சிய. பொத்து விழுக்கு வந்து கொண்டிருச்சு. பொத்துவில வெயில் அடிச்சு அருகம்பே பீச்சுக்கு போகணுமே போகணுமே, நாய் வருது பாஸ். එස් ආදරින් පුරෝනා හිත පාළුවෙන් කලෝනා උම මගෙම වෙන්න ඕනා හිය දෙන්න දෙන්න උණුවේ ඔබේ. ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். How is this? கண்டுபிடி போனோன்னா கண்டுபிடிச்சு. அந்த பக்கம் அப்படியே பார்த்தா வயல் உண்டுருச்சு. ஹபிபிஸ் come to come to Sri Lanka.
<laughs> ஃபுல் ஷூ நான் எவனும். ரைட், இந்த கதை கேளுங்க, இந்த ஸ்டோரி. ஒரு முறை நான் பள்ளியில் நோன்பு திறக்க வச்சிருந்த நேரம், பள்ளியில் நோன்பு திறந்துட்டு வெளியில் வர வெளியில் வாரதோட இந்த தன்னாவை வேதனா வேண்டிய மாதிரி ஒரு கதை ஒன்று தான். வெளியில் வாரதோட ஈச்சப்பழ பொட்டி வச்சுருந்தேன். ஆ கிலோமீட்டர் அதை තුන්සිය හැට වගේනේ. මේක දොළොස් වෙනි දවස. ඔව් බේරුවල පටන් ගත්තේ. ඔව් ரெண்டு பேர் போனால் ராஜா கிட்டேக்கு. ராஜா, எங்களுக்கு இருந்து வாழத்துக்கான காணி பூமிகள் இல்லை ராஜா, விவசாயம் செய்யறதுக்கு காணி இல்லை, தங்கத்துக்கு இடம் இல்லை, எங்களுக்கு உங்களால் வேண்டிய அளவு உதவி செய்யுங்க ராஜா அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் கேட்டான். ராஜாட்ட போய்ட்டு கேட்கும், ரெண்டு பேரை முரடத்துக்கு கூட்டி கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சு சொன்னா, இப்போ நீங்கள் எந்த அளவு தூரம் பாக்கியோ அந்த கண்ணு கட்டிய தூரம் பரங்காட்டிலுமே இருச்சிய சொத்து அத்தனையும் ஏண்ட அப்படி ராஜா சொன்னான். சரி, அப்படி ராஜா சொல்லிட்டு அதோட சொன்னான், உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான். சொல்லியதோட ஒத்தம் பார்த்தான், அவனுக்கு தேவையான மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் மாதிரி இல்லாட்டி ஒரு ஏக்கர் மாதிரி அப்படி பெரிய காணி ஒன்றை எடுத்து அந்த இடத்துல விவசாயம் செஞ்சு கொண்டு விவசாயம் செஞ்சு கொண்டு அதோட அந்த இடத்துல ஊடையும் கட்டி கொண்டு அப்படியே காலத்தை கொண்டு போனான். அடுத்தவன் கண்ணு கட்டிய தூரம் பரங்காட்டிலும் எடுத்துக்கொண்டேன். அப்போ இவன் கண்ணால் பாக்கி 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 தூரமெல்லாம் காணி விளங்கி கொண்டே இருச்சான். இவன் ஓட ஆரம்பித்தான். எவ்வளோ பெரிய ஹானி எடுக்கலுமோ அவ்வளோ ஹானி எடுத்துக்கொள்ளோம்னு சொல்லி ஓட்டி ஓட்டி ஓடி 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 போனான். ஓடி போய்து ஹார்ட் அட்டேக்கில் மண்டையை போட்டுட்டான். விஷயம் வந்து என்னடா, எங்களுக்கு கிடைச்சியது கொஞ்சமாக இருந்தாலும் இல்லை பெருசாக இருந்தாலும் கொஞ்சமாக தான் எங்களுக்கு அந்த விரலுக்கேற்ற வீக்கம் இருச்சோன்னு மண்டிய மாதிரி எவ்வளோ ஏழுமோ அவ்வளோ தான் செய்யணும். தன்னாவை வேதனாவை இப்போ முழு ஸ்ரீலங்கா ஆயிரத்தஞ்சூறு கிலோமீட்டர் சுற்றி நடந்து வாரண்டே இல்லை, ஒரே அடியாக பே பே பேன்னு தள்ள போட்டேன்னு என்னடால் ஒன்றும் நடக்க போகிறல்ல. ஆ எங்களுக்கு இவ்வளோ தான், இன்றைக்கு இவ்வளோ, இன்றைக்கு இந்த மட்டும் தான், இந்த மட்டும் தான் சொல்லி எதிர்பார்த்து போனால் கேஸ் முடிஞ்சு. அதே மாதிரி நீங்களும் உன்னோட வாழ்க்கையில் நடக்கிய விஷயத்தில் தன்னாவையோ பேராசையப்படாமல் நடந்து கொண்டேன்னு சொன்னால் நல்லா. இப்போ சரியா டைம் ஒன்பதும் இருபத்தி அஞ்சு. பேருவலையில் பன்னெண்டு மணி பதினொன்னரைக்கு பட்டிய வெயில் இப்போ ஒன்பதரைக்கு பட்டு கொண்டு இங்கே பொத்துவில் ரோட்டில். வெயிலண்டா அப்படி வெயில் ஏலா. ஏன்னா ஒன்பதரை மணிக்கு அங்கே பதினொன்னரைக்கு பட்டிய வெயில் பட்டியன்னு சொன்னடா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க எப்படியாப்பட்ட ஒரு வெயிலன்னு சொல்லி. இல்லைன்னா என்ன செய்ய வழியில் போ முடியாது என்பது இல்லை. நதி போல் மலை போல் காற்றை போல் பறந்து செல்லடா மாணவன் மனது வைத்தால் சோதனையில பாஸாகேலோ. Never give up, never give up. உன்னாலே முடியும் தம்பி தம்பி. இந்த மாட்டை பாருங்க, ஏ மாடு, ஏ மாடு மாய் போகிற, மாடு மாய் போகிற. நான் சின்னத்தில் எப்படியோ அதே மாய். வீடியோ பாருங்கள். அதோட வந்து என்னோட show me the view channel நீங்களே பேசி வேலையில் ஆஜியா. நீங்களே எல்லாம் நீங்கள் யூடியூப் இந்த டிக்டாக்ல வீடியோ பார்த்துட்டு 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 போகிறேன். கிளிக் பண்ணி show me the view YouTube சேனலில் போங்க ஆஜியார். யூடியூப் சேனலில் போய் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆஜியார். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன அட்லுகமையிலிருந்து செட் ஃபெமிலி ஒன்று அப்படியே வந்துருச்சு. சந்திஞ்ச போஸ் வாண்ணா. அப்புறம் கட்டாயம் சில துவா செஞ்சுக்கோங்க. இப்போ சரியா டைம் ஒன்பதும் முப்பத்தி ஒன்பது, இருபத்தி நாலாம் திகதி என்னோட பன்னிரெண்டாவது நாள். சந்தோஷம். நீங்கள் எங்கே இது ஒரு
நாங்கள் பொத்துவில் எல்லாரும்.
எல்லாம் பத்து கிலோ சரி வா, நான் சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம். இது இப்போ இந்த இடத்துல நின்று கொஞ்சம் பிளேண்டி பிளேண்டியாக குறுமேண்டு குடிச்சிட்டு போவோம் படிய வெயிலுக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா கொஞ்சம் தூரத்தில் செக் பாயிண்ட் இருந்துச்சு, அதோட காடு ஆரம்பமாகிறிய. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் இந்த இதில் பயணம் எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லி. ஏய் ஹாய் இந்தியன். ஆ இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் இல்லை மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து காடு ஆரம்பமாகிரும். அதுக்குள்ளே இன்னும் சூனாக போக வேண்டியதுதான். யானையும் காணோம், ஒரு பூனையும் காணோம். நானும் எதிர்பார்த்துக்கொண்டு வர ஒரு யானையாவது இருக்கணும்னு சொல்லி இப்படி பண்ணுவாங்கடா. ஆரம்பம் ஆரம்பம் போர்டர் ஆரம்பமாகிட்டேன். இப்போ இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு மேலே ஃபுல்லாக காடாக தயாரிச்ச போகிறது. எந்த ஒரு கடத்தெருக்களோ எந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். காட்டுக்குள்ளே இருந்தால் என்ன சவுண்டெல்லாம் கேட்குமோ அந்த சவுண்டெல்லாம் கேட்கறதுக்கு ஆரம்பிச்சு. யானைக்காக நானும் வெயிட்டிங். ரைட், இப்போ செக் பாயிண்ட்டு கிட்டேக்கு வந்துட்டேன். இந்த செக் பாயிண்ட்டுக்குள்ளே இருந்து தான் இப்போ காட்டுக்கு ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸ் ஆகி இன்னும் வர நாய். இது இப்போ welcome to Lahugala national park. Welcome to Lahugala. வணக்கம் லாகுகல தேசிய பூங்காக்குள்ளேக்கு நாங்கள் என்ட்ரன்ஸ் ஆகிட்டேன். வனவிலங்குகள் அடக்கும் இடம். இங்கே எல்லாமே அடக்கியா யானை, கரடி, சிறுத்தை, கபரையன், முதலை எல்லாம் கிடைக்கியா. இப்போ பிஸ்மில்லா ஜல்லி காட்டுக்குள்ளேக்கு வந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல் ஷூன் ஆயிருச்சும் இந்த காட்டு வழி பயணம். ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாகவே காடு, ஃபுல்லாகவே ரெண்டு பக்கம் காடு. இப்போ முன்னால் பார்த்தேன்னு சொன்னாலும் எந்த ஒரு நாதியுமே இல்லை, ஒரு மனுஷர் நடமாட்டமும் ஒன்றுமே இல்லை. லாகுகல ஃபாரஸ்ட்டுக்கும் ஏரியாக்குள்ளால தான் இப்போ நாங்கள் போய்த்து கொண்டு இருக்குது. ஃபுல்லாக இந்த ஏரியாலாம் பாருங்க, ஒரு உசுப்பு சாட்டமே இல்லை. எல்லாம் சும்மா அந்த ஃபாரஸ்ட் ஏரியா. இப்போ ஒரு ஹைக்கிங் கொண்டு போனோன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரோடுக்குள்ளால போகிறதால எவ்வளோ அழகான இடம்னு சொல்லி பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த லேக்கை பாருங்க, இந்த லேக் எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு. அந்த ஃபுல்லாகவே பறவைகள் தான் நின்று கொண்டு இருந்துச்சு. லாகுகல ஃபாரஸ்ட் ஏரியா இந்த இடத்துல என்னோட சப்தத்தை தவிர வேறு எந்த சப்தமுமே இல்லை. இப்போ சரியாக நான் இருச்ச இடம் எங்கேன்னு சொன்னா லாகுகலை லாகுகலை ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் தான் நான் பிரிச்சது. இப்போ சரியாக டைம் எத்தனைன்னு சொல்லி பார்த்தா பன்னெண்டு ரெண்டு. இந்த பன்னெண்டு ரெண்டு பத்து நாற்பத்தி அஞ்சுக்கு என்னோட பயணம் ஆரம்பமான பத்து நாற்பத்தஞ்சுக்கு ஆரம்பமான பயணம். இப்போ இன்னும் நான் லாகுகலை ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே, லாகுகலை காட்டுக்குள்ளே தான். இப்போ காடெல்லாம் கடந்து இப்படி ஒரு கம்மானை ஒன்றுக்கு வந்துட்டு ஒரு கிராமம் ஒன்றுக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே வயல்வெளிகளாக நெல் வயல் போட்டுருச்சு. அதோட யானைகள் வராமல் கரண்ட்டு கம்பியும் வச்சிருச்சு. நானும் நினச்சிக்கணும் வந்தேன், என்னடா சொய் சொய் பாப்பாங்க ஒன்றும் பாடவும் இல்லை யானை காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி. யானையோட பாட்டை பாடினா யானை வந்துருமே ஹுங்கி படத்தில் மாதிரி. கையளவு நெஞ்சாத்துல கடலளவு ஆசை மச்சான். பிரதேச வைத்தியசாலை லாகுகலை. இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு பயணத்தை ஆரம்பித்தோம்னு சொல்லி ஐடியா பண்ணேன். ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு பயணத்தை தொடங்குவோம். இது இப்போ சரியாக எங்கேன்னு சொன்னால் லாகுகல ஹாஸ்பிட்டல் பிரதேச வைத்தியசாலை. சிம்பிளாக சிறுசாக ஒன்று நார்மலாக எந்த ஒரு பேஷண்ட்டும் இல்லை, நோய் இல்லாத ஒரு ஊர் மாதிரியே தான் பார்க்க விளங்கி. என்ன அது சந்தோஷம். வார வழி வெலிகமையிலிருந்து சந்திச்சு வந்துருச்சு மாஷா அல்லாஹ். இப்போ வந்து சந்திச்சிருச்சங்களை எங்கே இருந்துச்சுன்னா வெலிகமையில இருந்து ஹையர் என்ன சங்கங்கள் இணைந்திருச்சு. எங்கே இருந்துச்சுன்னா பொத்துவிலிருந்து பொத்துவிலிருந்து ஓடி இன்னும் பொத்துவில போது பதிமூணு கிலோமீட்டர் இருந்துச்சு இந்த இடத்துல இருந்து, நான் நிச்சய இடத்துல இருந்து. அந்தளவுக்கு பொறுமை இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. சந்தோஷம். பொத்துவிலிருந்து சஹாக்கள் கொஞ்சம் வந்துருச்சு. இது பூராவே விவசாய பூமி. இந்த வலது சைடில் இருந்துச்சு, இடது சைடில் இருந்துச்சு பக்கங்களும் விவசாய பூமி. இந்த இடத்துல இப்படி மரத்துக்கு மேலே கூடாரம் ஒன்று அமைக்கப்பட்டுருச்சு. காரணம் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த வயலில் வெள்ளாமை செய்கிற நேரம் ஆட்டில் இருந்துச்சு யானைகள் வந்து இங்கே வெள்ளாமை செய்கிற நெல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி நிலைமைகள் வந்தால் அதுக்காக அந்த மரத்துக்கு மேலே ஃபுல்லாகவே ஒரு கூடாரம் அமைச்சு நைட்டுக்கு காவலுக்கு இருப்பாங்க. நாங்கள் அந்த இடத்துல இருந்து பார்த்த நேரம் அந்த இடத்துல யானை இருந்தது. ஆனால் இப்போ யானையை காணோம். யானை சொல்லியாச்சும் மாட்டே சிங்கம் ஒன்று வாரடா நாங்களாம் ஓடிடுவோண்டா அப்படின்னு சொல்லி யானையெல்லாம் ஓடிட்டாச்சும். ஏன்னா இது ஆடு தாண்டி போகிறேன் நான் சொல்லி தைரியமாக பேசிய யானை இங்கே இருந்தாலும் வாடா. கடத்தருவே இல்லை. அட்டங்க நடுவில் ஜூஸ் ஒன்று கொண்டாந்து வந்துருச்சு. சந்தோஷம். கோடி போகிறோம். ஹபீபிஸ் நண்பர் ஒருத்தர் சந்திச்சப்பட்டுருச்சு. சம்மாந்தோரை அமைவர் இங்கே ஆமி கேம்பில் இருக்காரு. ஆமி ஒருத்தர் என்னோட ஃபாலோவர் ஒன்றா என்னோட வீடியோலாம் தொடர்ந்து பாக்கியா. இலங்கையோட இராணுவ வீரனுண்ட சந்தோஷப்படுத்திய வேலையில் நாங்கள் ஈடுபடியே. அப்போ எப்படியாப்பட்ட வேலைன்னு சொல்லி பாருங்க எங்களோட சந்தோஷம். நாங்கள் இப்போ செங்காமத்து வந்துட்டேன். செங்காமத்து வந்துட்டு என்ன பிஸ்மில்லா மாஷா அல்லா பள்ளி உண்டு, மஸ்ஜிதுல் இலாஹி, மஸ்ஜிதுல் இலாஹி என்று சொல்லி ஒரு பள்ளி ஒன்று இந்த இடத்துல. ஏரியா பாருங்க ஆஜியார், சுபஹானல்லாஹ். பொத்துவிலுக்கு வந்துட்டோம், பொத்துவிலுக்கு வந்துட்டோம். காற்றோடு மலராட கார்குழலாட காற்றோடு லோலாக்கு சந்ததி பாட.
வார வழியில் யானை வேண்ட கண்டுட்டு என்னென்ன இந்த பயணம் ஃபுல்லாக யானை வேண்ட காணாமல் இருந்தேன்னு சொன்னால் நான் கவலைப்படுமேன்னு சொல்லி என்னை படைச்ச ரப்பு நினச்சிருச்சு. தூரத்தில் வச்சு யானை ஒன்றை காட்டிட்டு இந்த பசியும் இல்லை. இது இப்போ பகல் டைம் ஆகிட்டு ரெண்டு நாற்பத்தி அஞ்சாயும் பசி இல்லை. நம்ம அது இப்படியே ஒரு விட்டு ஒன்று விட்டேன்னு சொன்னடா. தூரு பேதி திண்ணில் மேஜா சட்டப்படியா காத்தடிக்குது காத்தடிக்குது ஜி கிச்சு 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 பொத்து வில்ட காத்தடிக்குது. உண்டான காயம் யாவும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. லலலா லலா லா லா லலா லலா லா லா லலா லலா. எப்படி ஃபீல்? எருமா மாடு எருமா மாடு மாய் பாக்கியே. நாங்க மனுஷனுக்கு எரும மாடு எரும மாடுன்னு இல்லையமாய் எரும மாடுக மனுஷனோட மனுஷனோட அணில ஏசிக்குள்ளாச்சு வேணா. சகாக்களே சகாக்கள் பொத்துவேல்ல இருந்து ஓடி வந்துருச்சு. நான் கொஞ்ச நேரத்துல பொத்துவில், அது வரைக்கும் பொறுமை இல்லை. இப்போ நான் இப்போ வந்த வழியில மாஷாலான்னு சொல்லி எங்களோட உறவுகளை சந்திச்சிருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். சந்தோஷம் உண்மையில் அவங்க ஃபேமிலியோட வந்துருச்சு, சந்திச்சுட்டு போவோம்னு சொல்லி அப்படியே இந்த இடத்துக்கு வந்தேன்டா. இந்த இடத்துல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு. சுற்றி முற்றியும் கருங்கலால் கட்டப்பட்டு இதை கடுல் சவரால் கட்டுருச்சு. கித்தனா கிலோமீட்டர் பையா? தோ கிலோமீட்டர், தோ கிலோமீட்டர். இதை செல்லி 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 கடந்த ஒன்னரை மணித்தியாலமா. ஏ முன்னுக்கு வா முன்னுக்கு வா முன்னு கொஞ்சம் கொஞ்சம் முன்னு கொஞ்சம் முன்னு கொஞ்சம் முன்னு கண்டு கூட்டிக்கொண்டே வந்துட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முக்கியமான ஒருத்தரை காட்ட போறேன்னு யாருன்னு தெரியுமா? எங்கட ரிஹான் சார். ஆ பார்த்துக்குவோம். ரைட், இப்போ பொத்துவில் என்ட்ரன்ஸ் ஆகிட்டு பொத்துவில் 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 ரோந்த போர்டில் இருந்து அந்த பக்கமாக போகிறேன்னு சொன்னடா அக்கரைப்பத்து, அதோட இந்த பக்கமாக போகிறேன்னு சொன்னடா பொத்துவில் டவுன்.
பெரிய ஃபேன் போனா வாங்க வாங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அது சரி. சந்த இதே இதே போகணும் பாஸ் போகணும் பாஸ் போகணும் பாஸ் போகணும் boss. Okay, nice day. Yeah, thank you. Uh, all around the Sri Lanka, I walking thousand five hundred kilometers. Yeah, <laughs> this is the twelfth day. Yeah, yeah. You say, you say, you say. Everyone subscribe.
Everyone subscribe.
Subscribe my show me the video. <laughs> Yeah, okay. Bro, now நான் சந்திப்போம் கட்டாயம். Right, right, right. Masjid எப்படி அழகான இருக்கு.
அந்த பக்கம்.
இப்போ பாருங்க இந்த இடத்த கால் ஃபுல்லாக எவ்வளோ வீங்கிருச்சுன்னு சொல்லி. அந்த ஹீட்டுக்கு சூட ஹீட்டு, அதோட ரோட ஹீட்டு, அதுக்கு இப்போ கால் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. ரைட், சந்திச்சோமா என்ன கொஞ்சத்துக்கு தான். இவர் தான் என்னோட ஒயிர் சார். சரியா, ஒயிர் சார் அவங்களோட ஊருக்கு நாங்கள் வந்துருச்சு. இவங்க வரவேற்கிறது எங்கேக்கே வந்துருச்சா? ரைட், எங்கேக்க எங்கேக்க கேட்க தெரியா நீ இப்படித்தான்.
எங்கேக்கு எங்கேக்கு
இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பொத்துவில்ல தங்கிட்டு நாளைக்கு மார்னிங் அருகம்பே பீச் போய்த்துட்டு அருகம்பே பீச்சில் இருந்து திரும்ப பயணம் அக்கரைப்பத்து சைடால் முப்பது கிலோமீட்டர்கள். சந்தோஷம்.
எங்க தலைவர் யார்? பொத்துவில் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு அமைப்பு உண்டு.
இது ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் பொத்துவில் அவங்களோட உறுப்பினர்கள் எல்லாம் வந்து எங்களை இன்றைக்கு வரவேற்றது உண்மையிலே சந்தோஷம். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா ஃபைனலி இப்போ ரூமுக்கு வந்துட்டேன். இன்றைக்கு நான் சூப்பர்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவ்வளோ நேரம் அந்த காட்டுக்குள்ளே கடந்து வந்து உண்மையிலே வேறு லெவல். அப்படி இப்படிமா சேர்ந்து பொத்துவிலுக்கு வந்து சேர்ந்துட்டேன். உண்மையிலே சந்தோஷம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நீங்கள் என்னோட show me the view YouTube சேனலில் வீடியோ பார்த்துலேன்னு சொன்னால் உடனே கீழே இருச்சு, சாரி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட show me the view YouTube சேனலில் வீடியோ பார்க்கணுன்னு சொன்னா கீழே இருச்சு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி show me the view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் தொடர்ந்து இந்த பயணத்தில் இந்த ஐம்பது நாள் பயணத்துக்கான ஐம்பது எபிசோடும் வந்து கொண்டே இருக்கும். அதில் கட்டாயமாக நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு சொல்லி நினச்சேன்னு சொன்னா எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. டயர்ட் ஆஜியா, tired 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 tired. சந்திச்சோம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.